வணக்கம், தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல். உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல். உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் யாகம் சொற்பொழிவு. மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் யாகம் நிகழ்வு திருவள் லான்ச் தங்கும் விடுதியில் ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை மணி எட்டு மணிக்கு நடைபெறவுள்ளதாக ஏற்பாட்டுக் குழுவினர் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் பரம்பொருள் அறக்கட்டளையை நிறுவி பல ஆன்மீக மற்றும் சமூக பணிகளை ஆற்றி வரும் குருஜி மகாவிஷ்ணு உலகின் பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு ஆன்மீக பயிற்சி அளிப்பதோடு ஆன்மீக உரைகளும் ஆற்றி வரும் நிலையில் அவரின் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் கலந்து கொள்ள விரும்பும் பொதுமக்கள் சுழியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்று சுழியம் இரண்டு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ள அழைக்கப்படுகின்றனர். புடாகான் கராத்தேவில் இந்திய இளைஞர்கள் முனைப்பு காட்ட வேண்டும். பேரா மாநில புடாகான் கராத்தே சங்கத்தின் ஏற்பாட்டில் பயிற்சி பட்டறையும் நற்சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்றதாக மாஸ்டர் ஜேசன் குமார் வில்லியம் கூறினார். மலேசியாவில் புடாகன் கராத்தேவை உருவாக்கிய எல்டிசியுவின் புதல்வர் ரிச்சர்ட் எஸ் டி சியூ நிகழ்வில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தற்போதைய பயிற்சி பட்டறையை சிறப்பாக வழிநடத்தியதாக குறிப்பிட்டார்.
அவங்க லைஃப் வந்து டிசிப்ளினா மாத்துறாங்கன்னா, கராத்தே என்னை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் தான். ஸோ அந்த டிசிப்ளினா அவங்க வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க லைஃப் ஸ்டைல் நிறைய விஷயம் மாற வாய்ப்பு இருக்கு. அவங்க வீட்டில் உள்ள லைஃப் ஸ்டைலு, அவங்களோட கம்யூனிட்டி. இப்போ மாஸ்டர்னு சொல்றப்ப எனக்கு அந்த பேரண்ட்ஸ் கொடுக்குற மரியாதை, இப்போ நீங்க வந்து பெரிய மாஸ்டர் வந்து பாக்குறது, ஸோ ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த மரியாதை வந்து பெருகிட்டே போகுது. இப்போ நான் வயசு குறவு தான் எனக்கு, பட் என்னன்னா அந்த விஷயம் வந்து பேரண்ட்ஸ் கொடுக்குற சப்போர்ட் எனக்கு வந்து இன்னும் நிறைய செய்யணும், இந்த கம்யூனிட்டி இந்தியன் கம்யூனிட்டி இன்னும் நிறைய செய்யணும், இன்னும் பிள்ளைங்க வந்து ஸ்பாயில் ஆகக்கூடாது, இங்க ஸ்போர்ட்ஸுக்கு வந்து வெளியே சண்டை போடுறதுக்கு பதிலாக இங்க வந்து சண்டை போட்டு மெடல் எடுத்து நல்ல பேர் எடுக்கலாமே. தப்பா சொல்லல நானு, என்ன சொல்றேன்னா ஒரு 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 நோக்கம் இருக்கணும் அந்த ஒரு விஷயம் செய்யறப்ப. கராத்தேன்னு பாத்தீங்கன்னா முதல் டிசிப்ளின் தான்.
இந்த புடாகான் கராத்தே பயிற்சியை மேற்கொள்ளும் மாணவர்கள் கட்டொழுங்கு, மரியாதை, தூரநோக்கு சிந்தனை மற்றும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை போன்ற பண்பு நலன்களை அவர்கள் கற்று தங்கள் வாழ்வாதாரத்தை முறையாக வழிநடத்தி செல்ல ஏதுவாக அமையும் எனவும் அவர் கருத்துரைத்தார்.
ஃபவுண்டேஷன் மெயினா பாத்தீங்கன்னா வந்து முதல்ல ஸ்கூல் லெவல், ஸ்கூல் லெவல்லேருந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் லெவல்ல வந்து அவங்க மார்க்ஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கராத்தேன்னு ஒன்றும் இல்லை, ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து படிப்புக்கு அப்புறம் தான் ஸ்போர்ட்ஸ். அது மெயினாக அதுதான் பிள்ளைங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். படிப்புக்கு அப்புறம் தான் sports. Even sports need education. ஸ்போர்ட்ஸ்ல வந்து இப்போ சயின்ஸும் இருக்குது. ஸோ சயின்ஸ் இருந்தால் தான் எப்படி இன்ஜுரி இல்லாம நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும், வயசான காலத்துல இன்ஜுரி இல்லாம நம்ம எப்படி வாழ்ந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும்.
பள்ளி மாணவர்களுக்கு முதலில் கல்வி முக்கியமாகும். அடுத்த கட்டமாக விளையாட்டுத் துறையும் அவசியமாகும். ஆகையால் இந்த புடாகன் கராத்தாவில் மாணவர்கள் ஈடுபட அழைக்கப்படுகிறார்கள். அத்துடன் இங்கு நமது தேகம் அடிபடாமல் எப்படி பராமரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடும் போதிக்கப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். தற்போது தமிழ்நாட்டில் சுக்மாவில் இந்த புடாகன் கராத்தே விளையாட்டு இடம்பெற்று வருகிறது. இதில் அதிகமான இந்திய மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கு பெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் விருந்தோம்பல் நிகழ்வுடன் பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. சான்றிதழை கிராண்ட் மாஸ்டர் ரிச்சர்ட் எழுதி சியூ எடுத்து வழங்கினார். இந்நிகழ்வை ஏப்போ லிட்டில் மகாராஜ் கிச்சன் நிறுவனத்தார் ஆதரவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏப்போ சித்தோகாய் ருயு கராத்தே வகுப்பின் புதிய கிளை புந்தோங்கில் தொடங்கியது. அருணாச்சலம் தகவல். தற்காப்பு கலையான கராத்தே வகுப்பை நீண்ட காலமாக ஏப்போ சித்தோகையா ருயு கிளப் மூலம் பயிற்சியாளர் அருணாச்சலம் நடத்தி வருகிறார். இப்பொழுது அதன் புதிய வகுப்பு புந்தோங் கண்டெடுத்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தொடங்கியதாக அதன் தொடக்க விழாவில் பயிற்சியாளர் அருணாச்சலம் தெரிவித்தார். நமக்கு ஒரு தற்காப்பு கலை அவசியம், அதனை கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். இப்பொழுது புந்தோங்கில் தொடங்கியுள்ளதால் பெற்றோர்கள் பிள்ளைகளை கராத்தே வகுப்புக்கு அனுப்பலாம் என்றார் அவர். இந்நிகழ்வுக்கு சிறப்பு பிரமுகர்களாக எய்போ கிந்தா கலை கலாச்சார விளையாட்டு பண்பாட்டு சங்கத்தின் தலைவர் பி யுவராஜன், டத்தோ சர்மா ஆகியோர் வருகை புரிந்தனர்.
இந்த இடத்த சூஸ் பண்ணி அவர் வந்து இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. இதில் ஒன்றும் பெரிய இதாக சம்பாதிக்க முடியாது, உங்களுக்கும் தெரியும். ஸோ அவருக்கு சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இல்லாமல் நம்ம சமுதாயத்தையும் வந்து ஒரு இந்த மாதிரி கலை அதெல்லாம் இருக்கணும். அதோடு அவங்க டைமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தால் மற்ற மற்ற இதுக்கு போவாங்க, ஃபோன்லேயே இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தில் அவர் வந்து இதை ஒரு என்ன சொல்றது, ஒரு சமுதாயத்துக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சாகணுன்ட்டு அவர் ஒரு லட்சியத்தை எடுத்து இந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு முத நீங்கள் ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. அவர் அந்த மாதிரி செய்கிறனால தான் நாங்களும் அதை பார்த்து கண்ணை பார்த்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாருன்றத ஸோ ஒரு சின்ன சப்போர்ட்டை எப்போதும் அவர் என்றைக்குமே நம்ம ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம இல்லைன்னு சொன்னதில்லை. நம்மளோட இயக்கத்து சார்பாக அவருக்கு எப்போதுமே ஒரு சின்ன சன்மானம் கொடுத்து அவருக்கு உதவியாக இருந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இவ்விழாவில் அவர்களுக்கு பயிற்சியாளர் அருணாச்சலம் மாலை அணிவித்தார். மேலும் ஏப்போ சித்தோகாய் ரோயோ சங்கத்தின் மாணவர்கள் கராத்தே மாதிரி காட்சிகளை காட்டினர். இரத்த தானம் செய்து மற்றொரு உயிரை காப்பாற்றுங்கள். ஏப்போ ராஜா பிரம்பான் பைனுன் பொது மருத்துவமனை இரத்த வங்கியில் தற்போது இரத்த கையிருப்பு குறைந்து கொண்டு வர இரத்த தானம் செய்ய பொதுமக்கள் அழைக்கப்படுகிறார்கள். இன்னொரு உயிரை காப்பாற்ற இரத்த வங்கியின் இரத்த கையிருப்பு அவசியமாக இணைந்த இரத்த தானம் செய்ய முன்வர அவர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நிறைமாத கர்ப்பிணியை மோதிய ஓட்டுநர் அடையாளம் காணப்பட்டார். வடக்கு தெற்கு நெடுஞ்சாலை தெற்கு திசை சுரங்கப்பாதை அருகே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நிறைமாத கர்ப்பிணியை மோதிய ஓட்டுநரை பேரா போலீஸ் துறை அடையாளம் கண்டுள்ளதாக பேரா போலீஸ் தலைவர் நோர் ஏஷாம் நோர்டின் கூறினார். இவ்விபத்தில் தாய் எட்டு மாத சேய் மற்றும் இரண்டு வயது மகளும் கொல்லப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.